ஒரு ஊர் கடலால் மூழ்கி வரலாற்றின் பக்கங்களில் மறைந்த கதை தெரியுமா? இந்தியாவின் கடைசி முனையான தனுஷ்கோடியின் அற்புதத்தை பார்க்க வாருங்கள். ராமேஸ்வரத்திலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இந்தியாவின் தென்கோடியில் அமைந்த தனுஷ்கோடி இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையேயான கடல் எல்லையில் உள்ளது. இது ஆதாமின் பாலம் என அழைக்கப்படும் ராமர் பாலத்தின் தொடக்க புள்ளியாகும். இது ராமாயணத்தின் சீதையை மீட்க ராமர் கட்டிய பாலமாக புராணங்கள் கூறுகின்றன. 1964-ல் ஒரு பயங்கர சூறாவளி தனுஷ்கோடியை அழித்து அங்கிருந்த தேவாலயம், ரயில் நிலையம் மற்றும் பழைய கட்டிடங்களை இடிபாடுகளாக மாற்றியது. இந்த இடிபாடுகள் இன்று வரலாற்றின் சாட்சியாக நிற்கின்றன. தனுஷ்கோடி கடற்கரையில் மன்னார் வளைகுடாவின் அமைதியான நீரும் பாக் நீரின் அலை மோதும் கடலும் ஒரே இடத்தில் சந்திக்கின்றன. இது இயற்கையின் தனித்துவமான காட்சியாகும். இதன் இடிபாடுகள் வரலாற்றின் சோகத்தை நினைவூட்ட அதன் கடற்கரைகள் இயற்கையின் அழகை பறைசாற்றுகின்றன. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.